எல்லா புகழும் இறைவனுக்கு. அமர் என்ற லிபிய நாட்டு இளைஞர் ஹஜ்ஜுக்கு போகிறதுக்காக ஏர்போர்ட்டுக்கு வர்றாரு. ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கும்போது அவர் பேரில் குழப்பம் இருந்துச்சு. அதை பார்த்துட்டு தாமதமாக வந்ததுனாலேயோ பேரில் குழப்பம் இருந்ததுனாலேயோ அவரை பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. ரெட் லிஸ்ட் அவரை வச்சுக்கிட்டு மற்றவங்களாம் அனுப்பிட்டாங்க. கூட வந்தவங்களெல்லாம் நீங்கள்லாம் போங்க, உங்கள் பெயர் சரி செய்யப்படுகிறது. இருந்தாலும் அவரை வந்து அது அவர் குழப்பங்கள் சரி செய்யப்படுகிறது. இருந்தாலும் அவரை வந்து அனுப்பலை, நீங்கள் போக முடியாது அப்படின்னு சொன்னாங்க. விமானம் கதவு மூடப்பட்டது, விமானம் கிளம்பிருச்சு. அப்போ வந்து இவர் வந்து இறை நம்பிக்கையாக உறுதியாக இருக்கார். அல்லாஹ் நாடினால் நான் இந்த வருடம் எப்படியும் ஹஜ்ஜு செய்வேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கார். அவர் இந்த வீட்டுக்கு அனுப்ப முடியலை ஏர்போர்ட்லேருந்து. அப்புறம் வந்து விமானத்துலேருந்து ஒரு சிக்னல் கிடைக்குது, விமானத்தில் கோளாறு, திரும்பவும் தரையிறக்க போகிறோம் அப்படின்னு தகவல் வருது. திரும்பவும் தரை இறக்குறாங்க. விமானத்தில் உள்ள கோளாறு சரி செய்யப்படுகிறது. இப்போதும் அமரே அவங்க பைலட் ஏற்றவில்லை. விமான கதவு மூடப்படுகிறது. இப்பவும் திரும்பவும் கிளம்புது. கிளம்புனோடனே திரும்பவும் நடுவானில் பறந்துட்டு இருக்கும்போது இப்பவும் விமானத்தில் கோளாறு, திரும்பவும் தரையிறக்க போகிறோம் அப்படின்னு தகவல் வருது. தகவல் வந்தோடனே தரை இறக்கிடுறாங்க. இப்போது பைலட் சொல்கிறாரு, அமர் இல்லாமல் நான் விமானத்தை எடுக்க மாட்டேன், அமர் ஏற்றுறதான் விமானம் பறக்கும் போல அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்படி அவர் அல்லாஹ் மேலே உள்ள இறை நம்பிக்கையும் இறை நம்பிக்கையோடு இருக்கிறதுனால அல்லாஹ் அவரை கைவிடலை, பொறுமையோடு இருந்திருக்காரு. இந்த அல்லாஹ் மேலே உள்ள பொறுமையும் உறுதியும் நமக்கு இருந்தால் நம்ம எப்போதும் வெற்றி பெறலாம். இதனால தான் அமரே வெற்றி பெற்றிருக்காரு. இது கற்பனை கதையில் உண்மையிலே நடந்தது. இது மே 25ஆம் தேதி சவுதி நியூஸ் பேப்பர் எல்லா பேப்பர்லேயும் வந்துருச்சு. அன்னைக்கு தான் நடந்துச்சு. இதே மாதிரி நம்மும் எல்லா விஷயத்துலையும் பொறுமையை கடைப்பிடிப்போம், வெற்றி பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.